எனக்கன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை லூக்கா இருபத்தி ஒன்று பத்தொன்பது. உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்து கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடைசி நாட்களில சம்பவிக்க வேண்டியவைகளை சொல்லிவிட்டு இந்த வார்த்தையை சொல்லுகிறார். உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாட்கள் கடைசி நாட்கள். அநேக உபத்திரவங்கள், பாடுகள், பிரச்சனைகள் சபைக்கு வந்திருக்கிறது. அப்போஸ்தலர் நாட்களில இயேசு கிறிஸ்துவ நாமத்தை சொன்னதுனாலே அநேகர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நிமித்தம் அநேக பாடுகளை பட்டிருக்கிறார்கள். அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும் நாமத்தை நாம் சொல்லும் போது இந்த உலகம் பகைக்கும். ஏனென்றால் இந்த உலகம் உண்மை இல்லாத உலகம், பொய்யான அந்த உலகம் உண்மையை ஏற்றுக்கொள்கிறதில்லை. ஆண்டவராகிய இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். அவர் உண்மை உள்ள தேவன், அவர் சத்தியம் உள்ளவர். அதனால இந்த உலகம் அவரை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் ஆத்துமாக்களை உங்கள் பொறுமையினால் காத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி. இந்த நாட்களில பொறுமை ரொம்ப அவசியம். நாம் அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் நாம் செய்துவிடக் கூடாது. பொறுமையினால நம்ம காத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அன்பு தணிந்து போகிற ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். அன்பு இன்றைக்கு தணிந்து போய் கொண்டிருக்கிறது. சுபாவத்தின்படி அன்பு இல்லை. ஒருவரை ஒருவர் காட்டி கொடுக்கிற காரியங்கள் நாட்கள் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னும் கடைசி நாட்களில செல்ல செல்ல தகப்பனுக்கு விரோதமாக மகன், மகனுக்கு விரோதமாக தகப்பன், இப்படி ஒருவருக்கொருவர் ஒருவர் குடும்பத்திலேயே எழும்பி காட்டி கொடுப்பார்களாம். இப்ப பாருங்க, கடைசி நாட்களில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களில நம்முடைய ஆத்துமாவை பொறுமையினால காத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் இன்றைக்கு ஒவ்வொன்றும் துல்லியமாக நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஒரு வார்த்தை கூட மண்ணில விழுந்து விடவில்லை. இன்றைக்கும் ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அப்போ இந்த நாட்களிலே இந்த வார்த்தைகளை பார்த்து நாம் அவசரப்பட்டு நாம் மறுதலித்து விடக்கூடாது, பின்வாங்கி போகக்கூடாது. நாம் ஆத்துமாவை பொறுமை இல்லாமல் நம்ம காத்துக்கொள்ளாமல் தவறிவிட்டோம் என்றால் எல்லாவற்றையும் இழந்த நிலைமையில நாம் இருந்து விடுவோம். அதனால ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையின்படி உங்களுடைய பொறுமையினால ஆத்துமாவை காத்துக்கொள்ளுங்க.
ஆத்துமா என்பது விலையேற பெற்றது. மகனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல் நீ எல்லாவற்றையும் வாழ்ந்து சுகமாயிரு. ஒரு ஆத்துமா தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சரீரத்திலிருந்து ஒரு நாள் இந்த ஆத்துமா பிரிந்துவிடும். சரீரம் தேவன் சொன்ன வார்த்தையின்படி நீ மண்ணாயிருக்கிறபடினாலே மண்ணுக்கு திரும்புவாய். இந்த மண்ணான பாண்டத்துக்குள்ளே ஆண்டவர் விசேஷமான ஒன்றை வைத்திருக்கிறார், ஆத்துமா. இந்த ஆத்துமா என்பது விலையேற பெற்றது. இந்த ஆத்துமா ரட்சிப்பன் ஒருபோதும் இழந்து விடக்கூடாது. இந்த கடைசி நாட்களில அவருக்காக நாம் நம்முடைய ஆத்துமாவை பொறுமையினாலே காத்துக்கொள்வோம் என்றால் நிச்சயமாக ஆண்டவர் உங்களை நடத்துவார், உங்களுக்கு குறித்த காரியத்தை நிறைவேற்றுவார், உங்களுக்கு சொன்ன காரியத்தை அவர் செய்து முடிப்பார். ஆண்டவருடைய வருகைக்கான அடையாளங்கள் இந்த நாட்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால நீங்கள் உங்களுடைய ஆத்துமாவை காத்து கொள்ளுங்கள். அந்த ரட்சிப்பை இழந்து போகக்கூடாது. ஏனென்றால் நாம் பெற்ற அந்த ரட்சிப்பு விலையேற பெற்ற ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பை நாம் இழந்து போகாதபடிக்கு, நிற்கிற விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன் என்று சொல்லி ஆண்டோட வார்த்தை சொல்கிறது. அதனால இந்த நாட்களில உங்களுடைய இருதயத்தை பொறுமையினாலே காத்து கொள்ளுங்கள். செபிப்போம். பரிசுத்தம் நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக செபிக்கிறோம்ப்பா. நாங்கள் இந்த நாட்கள் கடைசி நாட்களை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்ப்பா. அன்பற்ற உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவர், நீங்க சொல்லுகிற வார்த்தையின்படி உங்கள் ஆத்துமாக்களை பொறுமையினாலே காத்து கொள்ளுங்கள். ஆண்டவரே அப்பா, இவ்வளோ போராட்டங்கள், பாடுகள், பிரச்சனைகள் வந்தாலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களும் பொறுமையினாலே காத்து கொள்ளும்படியாக செபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்து மூலம் பிதாவே, ஆமேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுடைய ஆத்துமாவை பொறுமையினாலே காத்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமேன். God bless you. God bless you.